அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 21-7-2025 திங்கட்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 31,000 தேங்காய்களை வந்து விவசாயிகள் விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் பச்சை தேங்காய்ங்க, அதாவது குடுமையோடு இருக்கிற தேங்காய்ங்க, நல்லா கசங்கள் போட்டு உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா குடுமை இல்லாமல் கொண்டு வந்திருந்தாங்க, மொட்டைக்காயாக கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரம் வாரியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இதில் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக 61 ரூபா 49 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 72 ரூபா 66 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் தோட்டத்தில் வந்து வியாபாரிகள் வந்து மொத்தமாக தேங்காய் வந்து என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க, 100 காய்க்கு எவ்வளோ கழிகாய் எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிற தகவல்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் போன வெட்டுக்கும் இந்த வெட்டுக்கும் தேங்காய் வந்து குறைஞ்சிருக்குதா அதிகமாக இருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.